அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரண்டாம் இறை வார்த்தை. ஆகவே உடலின் இச்சைகளுக்கு உங்களை கீழ்ப்படியச் செய்யும் பாவம் சாவுக்குரிய உங்கள் உடலின் மீது ஆட்சி செலுத்த விடாதீர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். உங்கள் உடல் உறுப்புகள் வழியாக சாத்தான் கொண்டு வருகிற இச்சைகளுக்கு அடிமையாகி பாவம் செய்யாதீர்கள். பாவம் உங்கள் உடல் மீது ஆட்சி செலுத்த விடாதீர்கள். மாறாக நீங்கள் பாவத்தின் மீது ஆட்சி செய்து பாவ சோதனைகளை வென்று வாழுங்கள் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நம்மோடு பேசுகிறார். தொடக்க நூல் நான்காம் அதிகாரம் மூன்று முதல் ஏழு வரை உள்ள இறை வார்த்தைகளில் ஒரு நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். காயின் ஆபேல் இருவரும் கடவுளுக்கு காணிக்கை செலுத்துகிறார்கள். கடவுள் ஆபேலின் காணிக்கையை கண்ணோக்கினார் என்றும் காயினின் காணிக்கையை கண்ணோக்கவில்லை என்றும் இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இதனால் காயின் சினமுற்று முகம் வாடி இருக்கிறார். அப்போது கடவுள் காயினோடு பேசுகிறார். காயின், நீ ஏன் சினமுற்றிருக்கிறாய்? உன் முகம் ஏன் வாடி இருக்கிறது? நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய். மாறாக நீ தீமை செய்ய நினைத்தால் பாவம் உன் மீது வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்திருக்கும். நீ அதை அடக்கி ஆள வேண்டும் என்று கடவுள் காயினோடு பேசுகிறார். பாவம் உன் வீட்டு வாயிலில் படுத்திருக்கிறது. பாவம் உன் மீது ஆட்சி செலுத்த விடாதே, மாறாக நீ பாவத்தை அடக்கி ஆள் என்று கடவுள் காயினோடு பேசியும் காயின் தன் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளவில்லை, தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை. மாறாக பாவம் தன் உடல் மீது ஆட்சி செலுத்த அனுமதித்து காயின் பாவம் செய்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி ஐந்து வரை உள்ள இறை வார்த்தைகளில் நாம் இவ்வாறு பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு தன் சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களில் ஒருவர் என்னை காட்டிக் கொடுப்பார். அவருக்கு ஐயோ கேடு, அவர் பிறவாமல் இருந்தால் நலமாக இருக்கும் என்று ஆண்டவர் இயேசு அங்கு யூதாசை எச்சரிக்கிறார். ஆனால் யூதாஸ் ஆண்டவரின் வார்த்தைக்கு செவிமடுத்து தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை, தன் திட்டத்தை மாற்றிக்கொள்ளவில்லை, தன் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. மாறாக பாவம் தன் உடல் மீது ஆட்சி செலுத்த அனுமதித்து யூதாஸ் பாவம் செய்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இங்கு புனித பவுலும் இந்த உயிருள்ள இறை வார்த்தைகள் வாயிலாக நம்மோடு பேசுகிறார். பாவம் உங்கள் உடல் மீது ஆட்சி செலுத்த ஒரு நாளும் அனுமதிக்க வேண்டாம். மாறாக பாவத்தின் மீது நீங்கள் ஆட்சி செய்து பாவ சோதனைகளை வென்று வாழுங்கள், பாவ சோதனைகள் மீது வெற்றி கொண்டு வாழுங்கள் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, காயினை போல் யூதாசை போல் இறை வார்த்தைக்கு செவி கொடுக்க மறுத்து நாம் வாழக்கூடாது. மாறாக உயிருள்ள இந்த இறை வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நாம் வாழும் போது நாம் இந்த உலகிலும் ஆசி பெற்றிருப்போம். அந்த நிலை வாழ்வையும் நாம் உரிமையாக்கிக் கொள்வோம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் உயிருள்ள வாழ்வு தருகிற புனித பவுலின் இந்த இறை வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து வரப்போகிற நாட்களில் பாவம் நம் உடல் மீது ஆட்சி செலுத்த அனுமதிக்காமல் பாவத்தின் மீது நாம் ஆட்சி செய்து வாழ்வோம். பாவ சோதனைகளை வென்று வாழ்வோம். அப்பொழுது இந்த உலகில் நாம் ஆசி பெற்றிருப்போம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து பாவத்தின் மீது வெற்றி பெற்று வாழ்வோம். பாவ சோதனைகள் மீது வெற்றி பெற்று வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். புனித பவுல் வழியாக அப்பா நீர் எங்களோடு பேசிய அந்த வார்த்தைகளுக்கு செவி மடுத்து அந்த வார்த்தைகளை நாங்கள் வாழ்வாக்கி வாழும் போது பாவம் எங்கள் உடல் மீது ஒரு நாளும் ஆட்சி செய்ய அனுமதிக்காமல் பாவத்தின் மீது நாங்கள் ஆட்சி செய்து பாவ சோதனைகளை ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நாங்கள் வென்று வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.